ஒருத்தர் மட்டும் மத்த யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க. நல்ல காளை, நல்ல ஒரு சூப்பரா, அழகுடா, அழகுடா. முடிஞ்ச பிடிப்பார், முடிஞ்ச தொட்டுப்பார். விழா கமிட்டி சிறப்பாக பரிசு வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். முடிஞ்ச பிடிப்பார். களமே அதில் விட்டு தொட்டுப்பார். ஒருத்தர் மட்டும் பிடிக்கப்படுறது என்ன தெரிச்சு ஒரு பிடிக்க தம்பி. முடிஞ்ச பிடிப்பார்.
ஃபுல்லாக
போலீஸ் நவநீதன் செல்வ முடிஞ்ச பிடிப்பார்.
அவங்க தான் மறைக்க.
ஒரே ஒருத்தர், நல்ல காளை, நல்ல வீரர். ஒரே ஒருத்தர். அழகுடா, அழகுடா, அழகுடா. சூப்பர் மாடுங்க, சூப்பர். அழகுடா, அழகுடா. அருமையான காளைங்க. மாடு சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பான். எக்ஸ்ட்ரா கரப்பான், கரப்பான் ஜோசப் வழங்கும் ஒரு வெள்ளி காசு ஒண்ணு. கரப்பான் ஜோசப் வழங்கும் ஒரு வெள்ளி காசு ஒண்ணு. சுப்பாய் உடையார் சார்பாக குட்டிப்புலி ஜல்லிக்கட்டு பெருமை மாந்தோப்பு இணையன் மாடு நாயகன். ஏன் என்ன பிரச்சனை? மாடு ஜெயிச்சா சொல்லி சிறப்பாது. மாடு மூணு பேருக்கு மேல அட்டம் ஜெயிச்சா சொல்லி விடுங்க, நான் பாத்துக்கிறேன். மாந்தோப்பு இணையன் மாடு நாயகன். ஒரு ஆளுக்கு ஆள் விட்டுறா, விட்டுறா. நல்ல காளை, நல்ல வீரர், விட்டுறாயா. அருமையான வீரர், அருமையான காளை. இதுக்கெல்லாம் கைத்தட்டி உற்சாகப்படுத்து. இப்படி பிடிக்கிற மாடை, மாடை இப்படி பிடிக்கிற கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். நல்லா கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. சத்தமா கேட்கல. கே உடையாப்பட்டி ஜல்லிக்கட்டு களம் சூடு பிடிச்சிருச்சு. ஒன்றிய கழக செயலாளர் மணப்பாறை திருச்சி புறநகர் வடக்கு மாவட்டம் ஆர் செல்வராஜ் வழங்கும் ஒரு அண்டா. வீரர் விட்டுறாது. நீங்க ரெண்டு பேரும் கேட்க போறது. இது மாதிரி பிடிச்ச சிறப்பு பரிசு வாங்கி விடுவாங்க. ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு நலச்சங்கத்தினுடைய கேவுடையாப்பட்டி ராஜா கிரீன் ஒர்க் சர்பந்த மாடு அமரன். புரிஞ்சுப்பார். அழகுடா, அழகுடா, அழகுடா. சூப்பர் மாடுங்க. மாடு அருமையான மாடு. தொட்டு பாரு. ஒருத்தர் மட்டும் போயிட்டு போங்க, நல்லா தெரிஞ்சு முடியாதீங்க. கீழே தலையும் கவுன்சிலர் நாராயண மாடு அமரன் வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. விழா கமிட்டி சிறப்பு டைனிங் டேபிள். அண்ணன் மணியம் சேவியர், மாவட்ட கழகத்தினுடைய பொருளாளர் அண்ணன் மணியம் சேவியர் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். மாவட்ட கழகத்தினுடைய மாவட்ட கழக பொருளாளர் அண்ணன் மணியம் சேவியர் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம். தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பிரிவு GR Karthi சிறப்பா அச்சு பிரதேஷ் திருமலை சமுத்திர PR Karuppiya மாடு ஐயனார் சேமகிரி கிளியர் பண்ணி பேசுறீங்க சார். கடைசி மாடு.
ஓகேங்க சார்.
மாடு உண்மையிலே சூப்பர், அழகான மாடுப்பா.
வாடிவாசல் அடைங்க.
மாடு வெற்றி பெற்றது.
ஸ்டேஜ்ல உள்ள காவலர்கள் வாடிவாசல் அடைங்க. இந்த சுற்றுல அப்படியே வெளியேறுங்க சார். வாங்க, உள்ள வாங்க. அப்படியே அந்த கேட் வழியா வெளியே அனுப்புங்க. கிழக்கால அந்த கேட்ல வெளியே அனுப்புங்க அப்படியே. சார், எக்ஸிட்ல உள்ள எல்லா காவலரும் உள்ள வாங்க சார். சார், உள்ள வாங்க. காரையெல்லாம் அடைச்சாச்சு. நீங்க உள்ள வாங்க.
சார், பொதுவாக காவல்துறைக்கு அன்பான விட்றா, விட்றா, நல்லா அப்படி பிடிப்பார், தொட்டுப்பார். அன்னை வேப்பிரிச்சு அருள் வழங்கும் ஒரு மிக்சி. அன்னை வேப்பிரிச்சு அருள் வழங்கும் ஒரு மிக்சி. கோவில் மாடுனா என்ன? எல்லாமே கோவில் மாடு தானே. நீ என்ன பிடிக்காத பிடிக்காதுங்க. தேவுடைய அப்படி சிறப்பு மாதிரி கரையூரான் ஜல்லிக்கட்டு பிறவி சுக்குரு பட்டையர் மாதிரி சுழிப்பா. கரையூரான் ஜல்லிக்கட்டு பிறவி சுக்குரு பட்டையர் மாதிரி சுழி. ஆத்தாடி ஆத்தே, என்ன பொழந்து கட்டுது. அன்னை சொல்ல வழங்கும் ஒரு வெள்ளி.